ஆயிஷம் செய்திக்கு நான் உங்கள் அன்பன். இன்றைய சிறப்பு செய்தி, பிடிஏ அண்ட் எஸ்எம்சி கட்டாய வசூல். இது தமிழக அரசு பள்ளிகளில் நடந்திருக்கிறதாக தினமலர் நாளிதழ் செய்தி வந்திருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தற்காலிக ஆசிரியர் பணி நியமனத்தில் முறைகேடுகள். இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் உங்கள் மாவட்டத்தின் நிலை என்ன, இந்த தற்காலிக ஆசிரியர் பணி நியமனத்தில் என்ன விதமான முறைகேடுகள் நடக்குதுன்றது உங்களுடைய மாவட்டத்தில் என்ன இருக்குன்றதை பதிவு பண்ணுங்கள். இந்த தகவலை பார்க்கலாம். இது கட்டாய வசூல் அப்படின்ற ஒரு தலையங்கத்தில் இடம்பெற்றிருக்கு. செங்கை அரசு பள்ளிகளில் நூதன மோசடி, கடிவாளம் போடுமா மாவட்ட கல்வித்துறை, இந்த பெயரில் வெளியாகிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்தின் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் என்ற பெயரிலும் தற்காலிக ஆசிரியர் பணி முறையிலும் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக புகார்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு முறைகேடுகளை களைய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் ஆசிரியர் கழகம், அதாவது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் நன்கொடை என்ற பெயரில் முந்நூறு ரூபாய் முதல் ரெண்டாயிரம் ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதன் பிறகு அரசு பள்ளிகள் அனைத்துமே இலவசமானால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பல்வேறு அரசு பள்ளியில் புதிதாக சேரும் மாணவர்களிடம், அதாவது நியூ அட்மிஷன் டைமில் புதிதாக சேரும் மாணவர்களிடம் பெற்றோர் ஆசிரியர் கழக நிதி என்ற பெயரில் சில நூறுகளில் தொடங்கி பல நூறுகளில் பணம் வசூலிக்கப்படுகிறது. அப்போ மாணவர் சேர்க்கைனாவே பண வசூல் தான் போல இங்கே. இது குறித்து பெற்றோர்கள் கேள்வி எழுப்பினால் பள்ளி பராமரிப்பு பணிகளுக்கு அரசு எவ்வித நிதியும் தருவதில்லை. ஏப்பா பில்டிங் கட்டணும், பராமரிப்பு பண்ணணும் தான் நிதி அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க. இது எப்படி இது பள்ளி பராமரிப்பு பணிகளுக்கு அரசு எவ்வித நிதியும் தருவதில்லைன்னு ஒரு பயிர் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த தொகையை வைத்து பராமரிப்பு பணிகளை மேற்கொள்கிறோம் என்று வசூலில் ஈடுபடுகின்றனர் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில். இதற்கு ரசீது எதுவும் தரப்படுவதில்லை. இந்த தொகை இறுதியில் யாரிடம் போய் சேர்கிறது என்று மர்மமாகவே உள்ளது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கணும். அடுத்து ஆசிரியர்கள் பற்றாக்குறையால் எழும் கற்பித்தல் குறைபாடுகளை களைய தற்காலிக ஆசிரியர்களை பணியமர்த்தி அவர்களுக்கு ஊதியம் வழங்க எஸ்எம்சி என்ற அமைப்பு பள்ளி மேலாண்மை குழு என்ற நிதி தொகுப்பு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உருவாக்கப்பட்டது. அதன்படி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பயிலும் மாணவர்கள் பயிலும் பள்ளியில் ஐந்து லட்சமும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு மேல் பயிலும் பள்ளிகளில் ஆண்டிற்கு ஏழு லட்சம் ஒதுக்கப்படுகிறது. இது ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையில் கற்பித்தல் பணியை மேற்கொள்ள தற்காலிக ஆசிரியர் பதினைந்தாயிரமும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு பதினெட்டாயிரமும் என்ற இந்த நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது. இதில் முக்கியமாக என்ன சொல்ல போனால், மாவட்ட கல்வி அதிகாரிகளின் அனுமதியோடு அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களை தற்காலிக ஆசிரியரை பணியமர்த்தி அவர்களுக்கு எஸ்எம்சி நிதி தொகுப்பு வாயிலாக சம்பளம் வழங்கி கொள்ளலாம். ஆனால் இந்த சலுகைகள் பல பள்ளிகளில் முறைகேடாக பயன்படுத்தப்படுகிறது. இருக்கிற ஹைலைட்டே இதுதான். உங்கள் ஸ்கூலில், அதாவது நீங்கள் வசிக்கின்ற மாவட்டத்தில் இந்த மாதிரி நடந்தால் எந்த மாவட்டன்றதை பதிவு பண்ணுங்கள். அரசுக்கும் தெரியட்டும், கல்வி அதிகாரிகளுக்கும் தெரியட்டும். விரைவில் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கட்டும்.
அதாவது ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெறக்கூடிய நிரந்தர ஆசிரியர்கள் அதிகாரிகளின் ஆதரவோடு தங்களின் பணிக்கு தற்காலிக ஆசிரியர்களை நியமித்துக் கொள்கின்றனர். வேலைக்கு செல்லும் நாட்களில் கூட தங்களின் சொந்த வியாபாரம் மற்றும் இதர பணிகளை மேற்கொள்ள பள்ளியிலிருந்தே செய்து முடிக்கின்றனர். இது லாஸ்ட் இயர் அங்கங்கே நடந்தது தான், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் எவிடன்ஸ் எங்கேயுமே ப்ரொடியூஸ் பண்ணதில்லை. தற்காலிக ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்கும் எஸ்எம்சி நிதிக்கு தகுந்த தணிக்கை முறை இல்லை. எனவே உரிய தணிக்கை இந்த நிதி பயன்படுத்தப்பட்டால் முறைகேடுகளை தவிர்க்கலாம் அப்படின்ற ஒரு செய்தி வழியாக இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இது போன்ற முறைகேடுகள் களைந்தால் அரசு பள்ளி மாணவர்கள் கல்வித்தரத்தை உயர்த்த முடியும். இதற்கு பள்ளிக்கல்வித்துறை உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று யார் கூறியிருக்காருன்னா இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது குறித்து பெயர் குறிப்பிட விரும்பாத அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் ஒருவர் கூறியதாவது: இது அரசு பள்ளியில் பணி செய்து கொண்டிருக்கும் ஆசிரியரே தான் இந்த முறைகேடுகளை பற்றி தினமலர் நாளிதழுக்கு செய்தி கொடுத்துருக்காரு. உங்கள் மாவட்டத்தில் என்ன இருக்கிறது கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.